Tamil rasipalan சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். எந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குண அமைப்புடன் இருப்பார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 7, 16, 25 பிறந்தவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு மதிப்பு உண்டு. எந்த ஒரு எண்ணையும் இலப்பமாக நினைக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு பிறந்த தேதி மிக முக்கியம். தேதி என்றால் எண்கள் தானே இருக்கும். அந்த தேதிகளை வைத்து ஒருவரின் குணநலன்களை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். 7, 16, 25 எண்ணில் பிறந்தவர்கள் கேதுவின் ஆதிக்கத்திற்கு உரியவர்கள். 7 வாரத்தின் 7 நாட்களை குறிக்கும். ஜென்மங்கள் 7 என்று சொல்லலாம். தான் பிறர் வழியில் செல்லாது தனக்கென ஒரு பாதையை அமைத்துக் கொள்வது இவர்களின் நோக்கமாகும். தெய்வ பக்தியும் ஆன்மீக நாட்டமும் அதிகம் இருக்கும். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் பெற்றவர்களாக இருந்தாலும் ஒருவித அச்சம் மனதில் நிறைந்திருக்கும். பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை போன்றவற்றில் அதிக ஈடுபாடு இருக்கும். வாழ்வில் பல்வேறு சாதனைகளை செய்து முன்னேற வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உதவி செய்வதில் இவர்களை மிஞ்ச ஆளில்லை. கற்பனை சக்தி அதிகம் பெற்றவர்கள். எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவதற்கு முன்னாலும் தீர ஆலோசித்த பின்தான் ஒரு முடிவிற்கு வருவார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை தவறாமல் காப்பாற்றுவார்கள். இவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் 7ஆம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வைடூரியம் கல்லை அணிந்தால் தீமைகளிலிருந்து காத்து கொள்ளலாம். இந்த வைடூரிய கல்லுக்கு பதிலாக ஒப்பல் என்ற கல்லையும் அணியலாம். வைடூரியம் மிகவும் தெய்வீகத்தன்மை வாய்ந்த கல்லாகும். இவர்களுக்கான பரிகாரம்: கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த 7ஆம் எண்ணுக்குரியவர்கள் கேது பகவானுக்கு பரிகாரம் செய்து சர்ப்பசாந்தி செய்வது நல்லது. கணபதியை தினமும் வழிபாடு செய்வது, சதுர்த்தி விரதங்கள் மேற்கொள்வது, கணபதி ஸ்தோத்திரம் சொல்வது மூலம் செல்வம் செல்வாக்கு பெருகும். அதிர்ஷ்ட தேதி 7, 16, 25. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை காவி. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட கிழமை திங்கள். அதிர்ஷ்டக்கல் வைடூரியம். அதிர்ஷ்ட தெய்வம் கணபதி. கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த தங்களின் பிறந்த எண்ணின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு பூஜை மற்றும் பரிகாரங்கள் செய்வது நற்பலனை அளிக்கும். இதுவரை 7, 16, 25 பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியங்களை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.